இன்னைக்கு செத்த ஈ அப்படிங்கிற தலைப்பில் உங்களோடு கூட கர்த்தருடைய வார்த்தையை பகிர்ந்து கொள்ள போகிறேன். செத்த ஈக்கள் வந்து ஒரு பரிமள தைலத்தை எப்படி கெட்டு போக பண்ணுதோ அதே மாதிரி நம்மளுடைய ஆவிக்குரிய வாழ்க்கையிலையும் இது மாதிரி செத்த கிரியைகள் எந்த அளவுக்கு நம்மளுடைய ஆவிக்குரிய வாழ்க்கையை நார நாரி போக பண்ணும் அப்படிங்கிற காரியத்தை தான் இன்றைக்கி நம்ம பா பார்க்க போகிறோம். வாசிக்கலாம். பிரசங்கி பத்தாவது அதிகாரம் ஒன்றாவது வசனம். செத்த ஈக்கள் தைலக்காரனுடைய பரிமளத்தை நாரி கெட்டு போக பண்ணும், ஞானத்திலும் கனத்திலும் பெயர் பெற்றவனை சொற்ப மதியினம் அப்படியே செய்யும். இந்த சொற்ப மதியினமும் செத்த ஈயும் ஒன்று. செத்த ஈ எப்படி பரிமள தைலத்தை முழு ஒரு செத்த ஈ கூட பரிமள தைலம் முழுவதையும் கெட்டு போக பண்ணும், அதே போல் நம்ம ஞானத்திலும் கனத்திலும் பெயர் பெற்ற ஒருத்தர்களாக ஒருத்தங்களாக நம்ம இருந்தால் கூட ஒரு செத்த ஈ கூட ஒரு செத்த ஈ அல்லது ஒரு செத்த கிரியைகள் நம்மளுடைய ஆவிக்குரிய வாழ்க்கையை நாரி போக பண்ணும். இன்றைக்கி கிறிஸ்தவர்களாக இருக்கிற நம்ம இந்த மாதிரி செத்த கிரியைகள் உள்ளே வர்றதுனால தான் நம்மளுடைய மத் மற்றவங்க நம்மளை பார்க்கும்போது நற்சாட்சியை பார்க்க முடியல. இது பேசிகிட்டு இருக்கிற எனக்கும் சரி, கிறிஸ்தவ சமுதாயத்துக்கும் சரி, என்ன நடந்துகிட்டு இருக்குன்னா வசனத்தின்படி வாழ முடியாததுனால மற்றவர்களுக்கு முன்னாடி சாட்சி கெட்ட ஒரு நிலைமையில் இன்றைக்கி இருக்கிறோம். இதை அப்படியே நான் திருச்சபைகளுக்குள்ளே கொண்டு போகிறேன். இன்றைக்கி இருக்கிற திருச்சபைகளில் சரியானபடி மந்தையை மேய்க்கிறதற்கு சரியான மேய்ப்பர்களும் இல்லை. மேய்ப்பர்களிடத்துலையும் செத்த கிரியைகள் காணப்படுது. மேய்ப்பர்களிடத்தில் காணப்படுகிற செத்த கிரியைகள் மந்தையை முழுசும் கெடுக்கு கெட்டு போக பண்ணுது. இந்த மேய்ப்பர்கள் எல் எல் சில மேய்ப்பர்கள் எல்லா இடத்துலையும் கரெக்டாக இருக்கிறாங்க. ஆனால் ஒரு செத்த ஈ, அவங்களுடைய வாழ்க்கையில் இருக்கிற ஒரு செத்த ஈ நிமித்தமாக முழு திருச்சபையும் கெட்டு போக பண்ணுது. இதையும் நம்ம வசனமாக வாசிக்கலாம். தீர்க்கதரிசியின் புஸ்தகம், சகரியா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் பதினோராவது அதிகாரத்தில் நான் சில வசனங்களை வாசித்து உங்கள்கிட்ட சொல்லி முடிக்கிறேன். சகரியா பதினொன்றில் பதினாறாவது வசனமும் பதினேழாவது வசனமும் வாசிக்கிறேன். சகரியா பதினொன்று பதினாறு பதினேழு வாசிக்கிறேன். இதோ நான் தேசத்திலே ஒரு மேய்ப்பனை எழும்ப பண்ணுவேன். அவன் அதமாகிறவைகளை பராமரிக்காமலும் சிதறுண்டதை தேடாமலும் நொறுங்குண்டதை குணமாக்காமலும் இளைத்திருக்கிறதை ஆதரிக்காமலும் கொழுத்ததின் மாம்சத்தை தின்று அவைகளுடைய குளம்புகளை உடைத்து போடுவான். மந்தையை கைவிடுகிற அபத்தமான மேய்ப்பனுக்கு ஐயோ! பட்டயம் அவன் புயத்தின் மேலும் அவன் வலது கண்ணின் மேலும் வரும். அவன் புயம் முழுவதும் சூம்பிப்போம், அவன் வலது கண் முற்றிலும் இருளடையும் என்றார். இது வந்து மந்தையின் மேலே கவனம் செலுத்தாத ஒரு மேய்ப்பர்களுக்கு ஒரு எச்சரிக்கையான ஒரு வசனம். இதை இதை வந்து நம்ம தியானிக்கிறது இந்த இந்த காலகட்டத்தில் ரொம்ப முக்கியமாக இருக்குது. அதனால தான் இந்த வசனத்தை இன்றைக்கி நான் உங்களோட கூட தியானிக்கும்படியாக வந்திருக்கிறேன். இதில் இது இந்த செத்த கிரியைகள் எங்கே வந்து நிப்பாட்டுதுன்னா மந்தையையும் கெடுக்குது, மேய்ப்பர்களையும் கெடுக்குது. இந்த செத்த கிரியைகள் இருக்கிறது நிமித்தமாக என்ன மாதிரியான செத்த கிரியைகள், அந்த மந்தையை Meippan என்ன செய்கிறான்னா அந்த அதமாகி போகிற இடத்துல இருக்கிற விசுவாசிகளை பராமரிக்க தவறுற மேய்ப்பர்கள், அவங்கள பராமரிக்கிறது ஒரு மேய்ப்பர்களுடைய பிரதானமான வேலை. அவங்கள பராமரிக்கணும். அது இல்லை சிதறுண்டு போனதை சிதறுண்டு போனதை தேடாமலும், இல்லை மந்தை சில சில உலக காரியங்கள் நிமித்தமாகவோ உலக கவலைகளினாலோ ஸோ சில இழப்புகளினாலோ சிதறுண்டு போயிருப்பாங்க. அதை தேடி தேடாமலும் இருக்கிற மேய்ப்பர்களாக இருக்காங்க. நொறுங்குண்டி போனதை குணமாக்காமலும் இளைத்திருக்கிறதை ஆதரிக்காமலும் அப்படிலாம் இருந்துக்கிட்டு கொளுத்ததை மட்டும் கொளுத்து சாப் கொளுத்து இருக்கிற ஆடை மட்டும் அடித்து சாப்பிட்றது. அப்போ இப்படிப்பட்ட காரியங்கள் தான் திருச்சபையில் இருக்கிறத பார்க்க முடியுது. இன்றைக்கி எல்லா எல்லா திருச்சபைகளையும் இருக்கிறத பார்க்க முடியுது. அப்போ இதை சரிப்படுத்த நம்ம என் மேய்ப்பர்களிடத்துலையும் சரி, விசுவாசிகளிடத்துலையும் சரி, திருச்சபை ஜனங்கள் ஒவ்வொரு ஒவ்வொரு இடத்துலையும் சரி, இந்த செத்த கிரியைகள் நீங்கும் பொழுது இது சரியாகுங்கிறது கண்டிப்பான உண்மை. இது நம்ம மறுக்க முடியாது. இதுதான் நம்ம செஞ்சு ஆகணும். இப்போ தேவன் தான் அதை தான் தேவனும் நம்மளிடத்துல எதிர்பார்க்கிறார். இந்த செத்த கிரியைகளுக்கு அடிப்படையாக இருக்கிற செத்த கிரியைகள், அதையும் தாண்டி வசனம் எவ்வளவோ காரியங்கள் இருக்குது, உபதேசங்கள். நம்ம இன்னும் மூல உபதேச வசனங்களை தியானிக்க வேண்டிய, நம்ம இன்னும் அடிப்படை காரியமான செத்த கிரியைகள் நீங்களாகிறதுக்கு தான் இன்னும் பேசிகிட்டு இருக்கோம். இன்றைக்கி உள்ள காலகட்டத்தில் அப்படி இருக்குது. தேவனே அப்படி ஒப்பு கொடுத்துருக்காரு. ஆனால் இதிலிருந்து வெளியே வர நெக்ஸ்ட் ஜென்ரேஷன் வெளியே வரும், இனி வர்ற காரியங்கள் மாறணும் அப்படிங்கிறதுக்காக தேவன் நம்மளிடத்துல இதை பேசிக்கிட்டு இருக்கிறாருங்கிறத நான் நம்புறேன். நல்லா கவனிச்சுக்கிடணும். இன்றைக்கி இருக்கிற திருச்சபைகளுக்கு வியாதியஸ்தர்கள் வராங்க. அவங்கள வெறுமனையாக ஜெபம் மட்டும் பண்ணிட்டு அனுப்பி விடுறதுக்காக மேய்ப்பர்கள் இல்லை. அவங்களுக்கு வேண்டிய உதவிகளை செய்யணும், அவங்கள பராமரிக்கணும், அவங்கள ஆதரிக்கணும், அவங்கள நேசிக்கணும், அவங்களுக்கு தேவையான எல்லாம் செய்து கொடுக்கணும். இது மேய்ப்பர்களுடைய வேலை. திருச்சபைக்கு வர்றவங்க மேய்ப்பர்கள் கவனம் கருத்துமா மந்தை மேலே கவனமாக இருக்கணும். மந்தை இடத்துலேருந்து கொளுத்ததை மட்டும் எடுத்துக்கிற மாதிரி, உதாரணத்துக்கு மந்தைகள்கிட்ட இருந்து வேணுங்கிறத எடுத்துக்கிற மட்டும் தெரியும், மந்தைகள் எப்படி இருந்தாலும் கவலை இல்லை, அப்படிப்பட்ட மேய்ப்பர்கள். அதனால தான் இன்னைக்கு திருச்சபை அப்படியே தாறுமாறாயிடுச்சு. இந்த செத்த கிரியைகள் பரி எப்படி செத்த ஈ பரிமள தைலத்தை நாரி போக பண்ணுதோ அதே மாதிரி இந்த செத்த கிரியைகளாகிய செத்த கிரியைகளாகிய இந்த கிரியைகள் திருச்சபையில் இருக்கிறதுனால முழு திருச்சபையும் ஒரு செத்த ஈ போதும். அது வந்து இன்னைக்கு வி விசுவாசிகள்னு சொல்லி பிரித்து பேசுகிறாங்க. இல்லை, மெய்ப்பர்களிடத்துல இருக்கிற செத்த கிரியைகள் தான் திருச்சபையை அழிக்குது. ஏன்னா விசுவாசிகளிடத்துல அவங்க குறைவுள்ளவர்கள்னு வசனம் சொல்லுது. அவங்க சிதறுண்டு இருப்பாங்க, அதமாகிறது இருப்பாங்க, இளைத்திருக்கிறதுன்னு சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னு. அப்படி அது இருக்கும். அதை ஆதரிக்கிறது தான் மெய்ப்பனுடைய வேலை. அப்போ ஒரு Meippan இதுக்கு தவறும் பொழுது அங்கே ஒரு எச்சரிப்பின் வசனம் சொல்ல சொல்லப்பட்டிருக்கு. மந்தையை கைவிடுகிற அபத்தமான மேய்ப்பனுக்கு ஐயோ, பட்டயம் அவன் புயத்தின் மேலும் அவன் வலது கண்ணின் மேலும் வரும், அவன் புயம் முழுவதும் சூம்பிப்போம், அவன் வலது கண் முற்றிலும் இருளடையும் என்றார். இன்னைக்கு இது திருச்சபையில் இருக்கிற ஒவ்வொரு மேய்ப்பர்களும் தன்னுடைய வாழ்க்கையை, ஆவிக்குரிய வாழ்க்கையை, தன்னுடைய செயல்பாடுகளை நினைத்து தங்களை தாமே நிதானித்து பார்த்து சுத்திகரித்து கொள்ள வேண்டியது அவசியம். செத்த கிரியைகள் அடிப்படையான விஷயம். செத்த கிரியைகள் நீங்கணும். அது இல்லாத பட்சத்தில் அது அவர்களுக்கும் இன்னைக்கு சாபமாக அமையுது. அப்போ ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய விஷயம். இந்த செத்த கிரியைகள் முழு திருச்சபையும் பாழாக்குதுங்கிறத உணர்ந்து இப்பொழுதே அதை அதை மனம் திரும்புறதுக்கு ஒப்பு கொடுத்துடணும். இந்த வசனம் வந்து இன்றைக்கி நம்ம இதை தியானிக்கிறோன்னா இது தேவன் விரும்புகிறாருன்னு அர்த்தம். இந்த காரியம் திருச்சபையில் மாறணும்னு அர்த்தம். அப்போ அந்த மாற்றத்தை தேவன் நம்மளிடத்துல எதிர்பார்க்கிறாருன்னு அர்த்தம். இப்பொழுதே ஒப்பு கொடுப்போம்னா நம்மளிடத்தில் உள்ள செத்த கிரியைகள் நீங்கும். சரியான ஒரு மேய்ப்பனா, சரியான ஒரு ஊழியனாக இருந்து மந்தையை நடத்துறது பிரதான கடமை. அது அதுக்காக தான் அழைக்கப்பட்டிருக்கிறீங்க. தன்னுடைய காரியங்களை சாதித்து கொண்டு ஏதோ மந்தை குறித்த கவனம் இல்லாமல் அப்படி வாழ்கிறதுக்கு இல்லை. அர்ப்பணித்து தியாகத்தோடு உங்களிடத்துலேருந்து மே மந்தைகளுக்கு கொடுத்து அதை ஆற்றி தேற்றி ஆதரிக்கிறது பிரதான வேலை. அதை மைண்டில் வச்சுக்கோங்க. வியாதிஸ்தர்கள் திருச்சபைகளுக்கு வந்தாங்கன்னா அவங்களுக்கு ஜெபம் பண்ணி அனுப்புறது மட்டும் இல்லை, நான் மறுபடியும் இந்த காரியங்கள் அவங்களுக்கு தேவையானதை கொடுக்கறதும் திருச்சபையோடைய பொறுப்பு, மேய்ப்பனுடைய பொறுப்பு. அதை செய்ய வேண்டியது ஒவ்வொரு மேய்ப்பனுக்கும் தலையாய கடமை. அதை முதல்ல செய்ய வேண்டியது தான். ரெண்டாவது தான் மந்தையில் மந்தையின் மூலமாக உங்களுக்கு கிடைக்கிற ஆசீர்வாதம். அது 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 மெயின். இப்போ அதுதான் முக்கியமாக இருக்க ஒழிய திருச்சபைகள் மந்தையை நேசிக்கிறது, மந்தை குறித்த கவனம் உள்ளது இல்லை. அப்போ இது வந்து குறையா குற்றமாக சொல்லி இதை அப்படி சோர்ந்து போகாதபடி, ஐயோ நானும் அப்படி தான் அப்படி சோர்ந்து போகிறதுக்காக இது ஆண்டவர் நம்ம கூட இன்றைக்கி பேசலை. இதிலிருந்து ஒரு மாற்றத்தை தேவன் எதிர்பார்க்கிறார். ஒருவேளை இந்த செத்த கிரியைகள் இருக்குது, நானும் சுயநலத்தோடு இருக்கிறேன். கிறிஸ்தவம் அப்படின்னா சுயநலத்துக்கு அங்கே இடமே இல்லை. சுயநலத்தெல்லாம் மறந்து தியாகம் பண்ணி அர்ப்பணித்து தான் ஊழியம் செய்யணும். அப்போ அந்த இடத்துக்கு அப்படி தான் மிஷினரிகள்லாம் செஞ்சு திருச்சபைகளை இன்றைக்கி கட்டி வச்சுருக்காங்க. நம்ம இன்றைக்கி அந்த கெட்டின திருச்சபைகளை ஆளுகை செய்கிறோம். ஆனால் நம்ம அதுக்கு தியாகம் பண்ண அர்ப்பணிக்க நம்மளால் முடியல. இது பேசிகிட்டு இருக்கிற என்ன எனக்கும் சரி உங்களுக்கும் சரி, இதிலிருந்து நம்ம மாறும் பொழுது நம்ம திருச்சபையை மகிமையான ஒரு திருச்சபையாக மாற்ற முடியும்னு நான் நம்புகிறேன். அது இன்றைக்கி இல்லைனாலும் ஒரு நாள் நடக்கும். அதுக்கு நம்ம அதை நோக்கி பிரயாசப்பட்டு அந்த பாதையில் போகணுங்கிறது தான் ஆண்டவர் இன்றைக்கி நம்மளோட கூட பேசியிருக்கிறாரு. ஏன்னா நம்ம வந்து எடுத்த உடனே எந்த காரியத்தையும் சரிப்படுத்த முடியாது. இதெல்லாம் இன்றைக்கி தாறுமாறாக இருக்கிற திருச்சபை, நாறி போய் இருக்கிற திருச்சபை, இந்த செத்த கிரியைகள், செத்த ஈக்கள் வந்து தைலக்காரனுடைய பரிமளத்தை எப்படி பரிமள தைலத்தை எப்படி நாறி போக பண்ணிச்சோ அதே மாதிரி இந்த செத்த கிரியைகள், மேய்ப்பர்கள் இடத்துல உள்ள செத்த கிரியைகள், மந்தைகள் இடத்துல உள்ள செத்த கிரியைகள், திருச்சபையை நாறி போக பண்ணிட்டு இருக்கிற இந்த காரியங்கள் மாறும் என்று விசுவாசிக்கிறேன். ஏன்னா தேவனர் நம்மளிடத்துல பேசிக்கொண்டிருக்கிறார், அவர் அதை விரும்புகிறார். திருச்சபை இந்த மாற்றத்தை அடைய வேண்டும் என்பது தேவனுடைய விருப்பம். அப்போ நம்ம அதுக்கு முழுசாக அர்ப்பணித்து ஒப்பு கொடுக்கும் பொழுது ஆட்டோமேட்டிக்காக அந்த மா மாற்றம் நடக்கும். அந்த நம்முடைய குடியிருப்போ பரலோகத்தில் இருக்குது, இங்கே இல்லை. இயேசு கிறிஸ்து வர்றதுக்காக இங்கே காத்துக்கிட்டு இருக்கோம். நம்ம அவர் வந்தோடனே பரலோகம் போயிடுவோம், இல்லை மரணம் வரும்போது நம்ம அடுத்து பரலோக ராஜ்யத்துக்கு போயிடுவோம் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையை கொண்டிருக்கிற திருச்சபை இன்றைக்கி அப்படி இல்லை. இங்கேயே வாழ போகிறோன்ற அடிப்படையில் பணத்தை நோக்கி போயிட்டு இருக்குது. அது மேய்ப்பர்கள் இடத்துலையும் இருக்குது, மந்தைகள் இடத்துலையும் இருக்குது. அப்போ இங்கேயே வாழ போகலை, நம்மளுடைய குடியிருப்பு பரலோகம் அப்படின்ற சத்தியத்தை சொல்லி தானும் அந்த சத்தியத்துக்கு அர்ப்பணிக்கும் பொழுது திருச்சபை மாறும்.
நான் விசுவாசிக்கிறேன், நம்ம ஜெபிக்கும் பொழுது இந்த காரியம் மாறும். தொடர்ந்து இந்த காரியத்தை தியானிங்க. உங்களோட தனிப்பட்ட ஆவிக்குரிய வாழ்க்கையில தியானித்து ஜெபித்து அர்ப்பணிங்க. இப்பொழுதும் கூட நம்ம ஜெபிக்கலாம் இந்த காரியத்துக்காக. ஆண்டவர் நமக்கு இதிலிருந்து விடுதலை தருவாங்க. நம்ம திருச்சபையில் மாற்றம் உண்டாகும் என்று விசுவாசித்து நம்ம ஜெபிப்போம். தேவனே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம்ப்பா. இந்த வேளையில் கர்த்தர் நீர் எங்களோடு கூட பேசின வசனங்களுக்காக நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. செத்த கிரியைகள் எங்களை விட்டு நீங்கும்படியாய் எங்களை நாங்கள் உம்முடைய சமூகத்தில் அர்ப்பணிக்கிறோம். இப்படிப்பட்டதான செத்த கிரியை எங்களிடத்தில் இருக்கிறதுனால திரு முழு திருச்சபையும் நான் அது வந்து ஒரு நாறி போகிற காரியமாக இருக்குது. இன்றைக்கி நாங்கள் இதிலிருந்து விடுதலை பெற வாஞ்சிக்கிறோம் ஆண்டவரே. இந்த காரியம், இந்த செத்த கிரியைகள் எங்களை எங்களை விட்டு நீங்கி போகட்டும், எங்கள் திருச்சபையை விட்டு நீங்கி போகட்டும். இப்பொழுதே நாங்கள் அதுக்கு எங்களை முழு மனதோடு நாங்கள் அர்ப்பணிக்கிறோம் ஆண்டவரே. எங்களுடைய சுய ஆதாயத்துக்காக இல்லாமல் திருச்சபை மந்தையில் நாங்கள் மந்தையில் மேலே கவனம் செலுத்தணும், செலுத்துறதுக்கு எங்களை அர்ப்பணிக்கிறோம் ஆண்டவரே. ஆண்டவரே, மந்தையில் மேல் மந்தையின் மேல் கவனம் செலுத்தாத இந்த மேய்ப்பர்களுக்கு ஐயோ என்று சொல்லப்பட்ட எச்சரிப்பின் சத்தம் எங்களுக்கு நிறைவேற வேண்டாம். நாங்கள் எங்களை அர்ப்பணிக்கிறோம், தியாகம் பண்ண எங்களை ஒப்பு கொடுக்குறோம். ஆண்டவர் எங்களை வழி நடத்த முடியாது ஜெபிக்கிறோம். எங்களோட குறைகளெல்லாம் மன்னிங்க. இனி இந்த குறைகள் நடக்காதபடி நிறைவான தேவன் எங்கள் கூட வாங்க. உம்முடைய கரத்தில் எங்களை தாழ்த்தி அர்ப்பணிக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.